ரொம்ப முக்கியமான தன்மை பிரச்சனைக்கும் காரணமான தன்மை எல்லாட்டையும் இருக்கக்கூடிய தன்மை என்ன தன்மை கோபங்களை அவர்கள் விழுங்குவார்கள் முத்தகங்கள் யார் கோபங்களை விழுங்குவார்கள் என்ன அர்த்தம் கோபப்பட மாட்டார்கள் கோபப்படாமல் இருந்தால் எது கிடைக்கும் எது கிடைக்கும் கொஞ்ச நாள் வாழலாம் கிடையாது மெடிக்கல் செக்அப் போக வேணாம் கிடையாது கோபத்தை அடக்கினால் சொர்க்கம் ஒரு நபித்தோழர் கேட்கிறார் யாரும் ஒரு அமலை சொல்லுங்கள் அந்த அமல் என்னை சொர்க்கத்தில் அழைத்து செல்ல வேண்டும் கோபப்படாதே உனக்கு சொர்க்கம் உண்டு அவர்களுக்காகத்தான் தயாரிக்கப்பட்டிருக்கிறது விழுங்குவார்கள் சொன்னார்கள் ரொம்ப அழகான கோபத்தை கட்டுப்படுத்துகிறாரோ அதை வெளிப்படுத்துவதற்கு தகுதி இருந்தும் வெளிப்படுத்த முடியும் என்ற நிலைமை இருந்தும் யார் கோபத்தை கட்டுப்படுத்துகிறாரோ அல்லாஹ் அபுல் ஆலமின் நாளை மறுமையில் படைப்புகளுக்கு முன்னால் அவரை அழைத்துச் சொல்லுவான் சூரியலின் பெண்ணில் எந்த பெண் உனக்கு தேவையோ எடுத்து செல்லு என்று இப்போ உங்கள் மனைவி உங்களை கோபப்படுத்துறாங்கன்னு சொன்னா அந்த கோபத்தை விழுங்குங்கள் அல்லாஹ் இந்த பெண்ணை விட சிறந்த பெண்ணை மறுமையில் தருவான் என்று சூரியலின் உண்டுன்னு சொல்லி அமைதியாக இருந்திடணும் இல்லாம ஷே அல்லாஹ் எண்ணத்துக்குரியவர்களை என்ன கோபத்தை விழுங்குவதென்றால் என்ன கோபத்தை அடக்குவதற்கும் விழுங்குவதற்கும் என்ன வித்தியாசம் என்ன வித்தியாசம் அசுல்லாஹி சல்லு அழகுவோளர் வருகிறார் உம் மக்தூம் கண் தெரியாத நபித்தோழர் யார் இவர் உக்தும் யார் இவருக்கு என்ன வேலை சமூகத்தில் அதான் சொல்லுவார் பிலால் அவர்களும் இவர்களும் கண் தெரியாத நபிதோல ரசுல்லாஹ் சல்லல்லாஹு அழிக செல்லும் குறைஷி பெரிய தலைவர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள் இவர் வருவதை பார்த்தவுடன் ஆபச வச்சவல்ல மனிதர் வந்த முகம் சுலுத்தீர்கள் திரும்பி கொண்டீர்கள் ஆபச என்றால் அரபி மொழியில் முகம் சுழித்தல் என்றால்

கோபப்படும் போது உணர வேண்டும் இந்த கோபத்தை அல்லாஹ் பார்க்கிறான் அவனுக்கு தெரியும் அவனுக்கு இது பிடிக்காது கோபப்படுபவர்களை அல்லாஹ் ஒருபோதும் நேசிக்க மாட்டான் சொன்னார் அல்லாஹுடைய கோபத்தை அடையக்கூடிய காரியங்களில் மிக முக்கியமான காரியம் கோபம் கோபம் அடைவதற்கு அல்லாஹ் அந்த உரிமையை கொடுக்கவே இல்லை யாருக்கும் நாம் யார் நம் நமக்கு சமமான படைப்புகள் மீது கோபப்படுவதற்கு நீ இந்த படைப்பை படைத்தவனா இந்த படைப்பிற்கு உரிமையாளனா முடியாது கைது என்றால் கோபத்தை விழுங்கிக் கொள்வார்கள் யாராவது கோபப்படுத்துனா யாராவது ஒரு விமர்சனம் செஞ்சா போ மன்னி கேட்டு சொல்லி கோபத்தை காட்டிட மாட்டாங்க கோபத்தை விழுங்குவார்கள் என்றால் யாராவது கோபப்படுத்தினால் இவன் சிரிப்பான் அடக்கிக் கொள்வான் உள்ளே அது வெளிப்படையாக வரும் சிரிப்பாக திருத்திக்க ரெண்டு போயிடுவார் அவர்கள் தான் கோபத்தை அடக்குவர்கள் அல்லாஹ் ரபுலால கூறுகிறான் முமீன்கள் யார் சொர்க்கவாதிகள் யார் வல்பவா ஹைஷ் வைதா மஹ திபு ஹும் என்ன ஒரு குவாலிட்டி அவர்கள் யார் கோபம் அடைந்தால் மன்னித்து விடுவார்கள் கோபம் வந்தால் கட்டுப்படுத்துவார்கள் என்றெல்லாம் இந்த விசரத்தில் சொல்லல அவர்கள் கோபப்பட்டால் யார் கோபத்தை ஏற்படுத்தினார்களோ அவர்களை மன்னிப்பார்கள் வல்கா திமீனல் கையோ கோபப்படும் பொழுது என்ன சொல்லணும் கோபப்படாதே வல கல்ஜென்னா உனக்கு சொர்க்கம் உண்டு அது முக்கியமா இந்த கோபத்தை அவருக்கு வெளிப்படுத்துறது முக்கியமா நீ பலசாலின் நிரூபிக்கிறதுக்கு முக்கியமா உனக்கு சொர்க்கம் முக்கியமா கோபத்தை விழுங்கிக் கொள்வார்கள்